ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு மார்னிங் கேஷுவலாக தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கும் மேகா குட்டிக்கும் மட்டும்தான். மேகா குட்டிக்கு சிம்பிளாக தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. எனக்கு முன்னத்த நாள் நைட்டு வச்சு இட்லி இருந்தது, அதனால idly Upma ரெடி பண்ணலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன். உப்புமா பிடிக்காது, ஆனால் idly Upma மட்டும் ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கு காரணம் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு தான். அவங்க எப்போவுமே லஞ்சுக்கு idly Upma கொண்டு வருவாங்க. அதை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு idly Upma பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி உப்புமால வெங்காயமும் கடலைப்பருப்பும் நிறைய போட்டிருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. கூடவே கொஞ்சம் மஸ்க் மெலன் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆஃப் பழத்தை மட்டும் ஜூஸ் போட்டு ஆஃப் பழம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட உப்புமா கூட மஸ்க் மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ண கையோட ஒரு முக்கியமான வேலை தாங்க பார்க்க போறோம். இந்த வேலை ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருந்தது. வீட்டுக்கு முன்னாடி செடி பக்கத்தில் நிறைய களையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ரோஸ் செடி ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருந்தது. கீழெல்லாம் கொஞ்சம் செடி இல்லாமல் இருக்கவும் அதெல்லாம் கட் பண்ணி அதே பாட்டில் பக்கத்தில் பக்கத்தில் நட்டு வச்சாச்சுங்க. ஸ்ட்ராபெரி செடியும் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. அதுவும் வந்துட்டு நான் ஒரு டப்பால எடுத்து நட்டு வச்சாச்சு. ஃபைனலாக பார்க்கறதுக்கு அவுட்லுக் இப்படி தாங்க இருந்தது. கைப்பட்டாதான் கண்ணாடின்னு சும்மாவா சொன்னாங்க.